இதில் ஏறி உள்ளே வந்து நின்றுக்கிட்டு லைனில் நின்னாலே அதை நான் ஒரு பக்கம் போயிருக்கலாம்.
இதை கொண்டு போய் கொடுத்து ஆர்டிஓட்ட ஐநூறுரூபா காசு கொடுத்தனா சீல் போட்டு கொடுப்பாரு. இது தமிழ்நாடு வண்டி அதிகமாக தரணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க.
இவனுக்கு வந்து பில்லும் காசும் எடுத்துன்னு போகணும். போகிறவங்க எதனா போட்டு போவாங்க, சாப்பிட்றதுக்காக ரோட்லேயே அலையுது பாருங்க. ஆய் சன்செட் ஆக போகுது.
சரி ஓகே கேஸ், கிளம்பலாம் வாங்க. இங்கேருந்து எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கரஞ்சி ஊருக்கு முன்னாடி இருக்கேன். போலீஸ்க்காக பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நிப்பாட்டினோம். சரி ஓகே, இதுக்கு மேலே இருந்தால் வேலைக்கு ஆகாது, மறுபடியும் எப்படி இருந்தால் இருக்க தான் போகிறாங்க. கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்தாச்சு. சரி வாங்க கிளம்பலாம். நேராக Chennai க்கு தான் போயிட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா ஆர்டிஓ செக் போஸ்ட்டும் வந்துடும். அப்படியே அடுத்து வந்து தெலுங்கானா ஆர்டிஓ செக் போஸ்ட்டும் வந்துடும். வாங்க அதெல்லாம் பாஸ் பண்ணலாம். என்ன ஆகுது, எப்படியும் அவங்க காசு வாங்கிட்டு தான் விடுவாங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் போகும்போது. பார்டரோட கொடுமைகள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க, எந்த அளவுக்கு இருக்குன்னு.
இப்போ பார்த்தீங்கன்னா பாண்டரகுடான்ற ஊருக்கிட்ட டோல்கேட்டுக்கிட்ட வந்துட்டேன். இது வந்து ஃபஸ்ட்டில் வந்து டோல்கேட்டே கிடையாது, இது வந்து ஒரு திருட்டு டோல்கேட்டுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இந்த நேஷ்னல் ஹைவேஸ் போர்டு எதுவுமே இருக்காது. ஏன்னா அவன் நம்ம எவ்வளோ காசு கொடுக்குறோமோ அந்த காசுக்கு டோக்கன் கொடுப்பான் இவன். இப்போ தான் வந்து அந்த நேஷ்னல் ஹைவேஸோட இது எல்லாத்தையும் இது பண்ணிட்டு ஃபாஸ்டேக்லாம் போட்டதுலேருந்து தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து டோலே கிடையாது. டோலு அதாவது டோலாக இருக்கும், ஆனால் வந்து காசு மட்டும் வாங்குவான், டோக்கன் தர மாட்டான். அந்த மாதிரி ஏரியா அது.
வெயில் பட்டைய கலப்புது, முடியல. ஒரு பக்கம் செம்ம ஹீட்டு.
ஒரு ஆப்போசிட் ரோடு இல்லை, வேறு எந்த வண்டியும் போகாத மாதிரி பிளாக் பண்ணி இந்த ஒரு வண்டி போகுது பாருங்க.
ஏய், மகாராஷ்டிரா ஆர்டிஓ செக் போஸ்ட் கிட்ட வந்தாச்சு. நைட்டில் வந்தாலும் சரி பகலில் வந்தாலும் சரி இங்கே லைன் நின்றுக்கிட்டு தான் இருக்குது. இவ்வளோ வண்டி லைனில் நிற்கிறோம். இதில் ஏறி உள்ளே வந்து நின்றுக்கிட்டு வண்டிக்கு ஒராசரா மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கான்னு பாரு. அவ்வளோதான் இந்திக்காரன் எனக்கு அறிவு. ஹரியானா வண்டி லைனில் நின்னாலே அதை நான் ஒரு பக்கம் போயிருக்கலாம். பாருங்க, நான் நான் வித்த காட்டிகிட்டு இருக்கான் பாருங்க. இந்த பக்கம் வர்றதும் அந்த பக்கம் போகிறதும். கையில் காசு இருக்குது. நூற்றி எண்பத்தெட்டு ரூபா அந்த இது, அதான் நூற்றி தொண்ணூறுரூபா.
இதில் பார்த்தீங்கன்னா இறங்கி தான் போய் கொடுக்கணும். போயிட்டு டோக்கன் வாங்கிட்டு ஆர்டிஓக்கிட்டையும் போய் கொடுத்துட்டு வரேன் காசு. அதுக்கும் ஐநூறுரூபா எடுத்து வச்சுருக்கேன். போயிட்டு கொடுக்கலாம், என்ன பண்ணுறாங்கன்னு கொடுத்துட்டு வருவோம். ஐ டோக்கன் வாங்கிட்டேன். இதை கொண்டு போய் கொடுத்து ஆர்டிஓட்ட ஐநூறுரூபா காசு கொடுத்தேன்னா சீல் போட்டு கொடுப்பாரு. ஐநூறுரூவா வாங்கிட்டு தான் விடுவாங்க, கவலைப்படாதீங்க. ஐநூறுரூவா எடுத்து வச்சிருக்கேன். இங்கேருந்து யாராவது தெரியுதா பாருங்க, போய் கொடுத்துட்டு வரேன். அதுக்குள்ளே அந்த இடத்துல வண்டி இல்லைன்னா அங்கே போய் நிப்பாட்டலாம், வண்டி இருந்ததுன்னா அங்கே போய் நிப்பாட்ட முடியாது. ஓகே, நான் போய் கொடுத்துட்டு வரேன் பாருங்க. அவ்வளோதான், காசு கொடுத்துட்டு வந்துட்டேன். காசு ஐநூறுரூவா வாங்கிட்டு இதை பாருங்க, இதில் ஓகேன்னு ஒரு சீல் போட்டு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த அவுட் பண்ணுற இடத்துல எவனா இருந்தானா இந்த ஓகே சீலை காட்டினாதான் அவன் வண்டியை விடுவான். ஆனால் இப்போ யாரும் இல்லை, நைட்டில் தான் இருப்பானு அதிகமாக.
இப்படி போயிட்டு அப்படி போயிட்டு ஒரு யூட்டர்ன் போடணும் இந்த இதில். அதுக்குள்ளே யூட்டர்ன் போடுறதுக்குள்ளே ஓடியாந்து நீ இன்னும் காசு தரல, இல்லை கம்மியாக கொடுத்துட்டு போயிட்ட, இது தமிழ்நாடு வண்டி அதிகமாக தரணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா காசு கேட்பாங்க. மகாராஷ்டிரா ஃபுல்லாகவே நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் காசு தான், எல்லா இடத்துக்கும் காசு கொடுக்கணும். அவ்வளோதான். இந்த ரவுண்டு முடிஞ்சு வர மெயின் ரோடு ஏறுறதுக்கே இப்போ முக்கால் மணி நேரம் ஆகிக்குது பாருங்க, அந்த லைனில் நின்று அவுட் பண்ணி வர்றதுக்கு.
மக்களே, மகாராஷ்டிராவை தாண்டி தெலுங்கானாக்குள்ளே நுழைஞ்சாச்சு. அவ்வளோதான். இதுதான் வந்து தெலுங்கானாவோட பார்டர். உள்ளார வந்தாச்சு தெலுங்கானாக்குள்ளார.
இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும் அடிலாபாத் பார்டரு. போய் வருவோம், என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம், எவ்வளோ வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
Okay guys, Adilabad R T O check post வந்துட்டேன். போய் காசு கொடுத்துட்டு வரேன். இவனுக்கு வந்து பில்லும் காசும் எடுத்துன்னு போகணும். காய்ஸ், ஐநூறுரூவா கொடுத்தேன். நாலு சீல் போட்டு நானூறுரூவா எடுத்துக்கிட்டு மீதி நூறுரூவா கையில் கொடுத்துட்டாங்க. வண்டி எடுத்துக்கிட்டு போக வேண்டியதான். காய்ஸ், அமௌண்ட்டை கொடுத்துட்டு கிளம்பியாச்சு.
கைஸ், தெலுங்கானா வந்து அடிலாபாத் பார்டரில் ஐநூறுரூபா வாங்கிட்டு தான் விடுவாங்க. இந்த தடவை வந்து ஒரு நூறுரூபா கம்மியாக வாங்கிட்டாங்க. சரி ஓகே, வாங்க கிளம்பலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் வந்து வழி ஆர்டிஓ தான் இப்போ பிரச்சனை. இப்போ போகிற நடுக்க அவங்க எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். இதில் பகலில் ஓட்டினாலே தான் ஒரு தலைவலி. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நைட்டில் போயிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் நம்மளுக்கு காசு கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். இப்போ எங்கெங்கே யார் யார் நிற்க போகிறாங்கன்னு தெரியல, அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கிட்டு போகலாம்.
இது அடிலாபாத் ஊருக்குள்ளே போகிற வழி.
கம்ப்ளீட்டாக தெலுங்கானா உள்ளே வந்தாச்சு. இதுக்கப்புறம் போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஸ்ட்ரைட்டாக Chennai க்கு வர சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ தூரம் ஓட்ட முடியுதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே டயர்டாக இருக்குது, பார்க்கலாம். போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். முடிஞ்ச அளவுக்கு ஓட்டுவோம். இதே காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கேன். இந்த காட்டுக்குள்ளெல்லாம் எப்படி எல்லாம் சுற்றி எல்லா பக்கமும் இந்த ஏரியா ஃபுல்லாக தேக்க மரமாக இருக்குன்னு தெரியல. இது ஒரு ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு. ஏன்னா இது ஒரு சரியான டவுனு. அந்த பக்கம் இறங்குனா டவுனு. இப்போ நம்ம மேடு ஏறிட்டுருக்கேன். என்னதான் இதுவாக இருந்தாலும் ரொம்ப தூரத்துக்கு பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் சூரியன் ஆப்போசிட்டில் இருக்கிறதால வெயில் இல்லை, ஒழுங்காக தெரியல. ஆனால் ஃபுல்லாக ஃபாரஸ்ட் உள்ளே போயிட்டுருக்கேன், நிர்மல் ஃபாரஸ்ட். ஏகப்பட்ட குரங்குங்க இருக்குது இங்கே இந்த ஏரியா, இந்த இடத்துல மட்டும். இது டவுனு. போகிறவங்க எதனா போட்டு போவாங்க, சாப்பிட்றதுக்காக ரோட்லேயே அலையுது பாருங்க. ஆய் சன்செட் ஆக போகுது.
வாக்கு ஓட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு ரெஸ்ட்டு வேணும், எங்கன்னா போய் நிறுத்துவோன்னு பார்த்தா சரி ஒரேடியாக நம்ம தமிழ்நாடு தாபா ஹோட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். அங்கே போயிட்டா சின்னதாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பலாம். போயிட்டுருக்கு, பார்க்கலாம்.
நிற்கிது பாருங்க, நேற்று கிளம்புன வண்டி எல்லாத்தையும் இங்கே வந்து தான் பிடிக்கிறேன்.
கைஸ், நிர்மல் பங்க்கில் வந்து விட்ருக்கேன், தமிழ்நாடு ஹோட்டல் பங்க்கில். இங்கே வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பும்போது நான் கண்டினியூ பண்ணுறேன் கைஸ். என்ன இருக்குன்னு தெரியல, சாப்பிட்டுட்டு கிளம்பும்போது கண்டினியூ பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.